வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே உள்ள பூட்டை கிராமத்தில் கடந்த 7 ஆண்டுகளுக்கு முன்னர் தாய் வசந்தி உயிரிழந்த நிலையில், கடந்த 2 நாட்களுக்கு முன்னர் கல்லீரல் பிரச்சனை காரணமாக தந்தை கமலக்கண்ணனும் உயிரிழந்த நிலையில், தந்தையின் இறுதிச் சடங்கு செய்யக்கூட பணம் இல்லாமல் 4 பிள்ளைகளும் தவித்து வந்த நிலையில் ஊர் மக்கள் ஒன்று கூடி பணம் சேர்த்து இறுதிச் சடங்குகளை செய்த நிலையில் பெற்றோரை இழந்து தவிக்கும் தங்களுக்கு தமிழ்நாடு அரசு உதவிக்கரம் நீட்ட வேண்டும் என்று அந்த பிள்ளைகள் வைத்த கோரிக்கை தமிழ்நாடு முதல்வரின் கவனத்திற்கு சென்ற நிலையில் உடனடியாக தொலைபேசி மூலமாக பெற்றோரை இழந்த குழந்தைகளிடம் பேசி ஆறுதல் கூறி கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் மூலமாக தங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்ய உத்தரவிட்டிருப்பதாக ஆறுதல் கூறினார். தொடர்ந்து தமிழ்நாடு முதல்வரின் உத்தரவின் பேரில் சங்கராபுரம் அருகே உள்ள பூட்டை கிராமத்திற்கு நேரடியாக சென்ற தமிழக பொதுப்பணித்துறை அமைச்சர் EV Velu பெற்றோரை இழந்து தவிக்கும் குழந்தைகளை சந்தித்து அவர்களின் நிலை குறித்து கேட்டு அறிந்தார். அதில் மூத்த மகளான லாவண்யாவிற்கு தற்காலிக அரசு பணி வழங்கிடவும், பள்ளி படிப்பை தொடர வேண்டிய ஒரு ஆண் பிள்ளை மற்றும் ஒரு பெண் பிள்ளைக்கு அன்பு கரங்கள் திட்டத்தின் கீழ் பள்ளி படிப்பை தொடரவும், மேலும் தொழிற்பயிற்சி நிலையத்தில் படித்து பாதியில் நின்ற பெண் பிள்ளை மீண்டும் தொழிற்பயிற்சி நிலையத்தில் சேர்ந்து படிக்கவும் வீடு வழங்குவதாகவும் அமைச்சர் உறுதியளித்தார். தொடர்ந்து கள்ளக்குறிச்சி மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் 1 லட்சம் ரூபாய் நிதி உதவியையும் அமைச்சர் வழங்கினார். Red News Tamil செய்திக்காக திருக்கோவிலூர் செய்தியாளர் முத்துக்குமரன். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Red News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.